இந்த எலக்ட்ரிக் கார் செக்மெண்ட் பொறுத்த வரைக்கும் ரொம்ப சின்னதாக குட்டியாக ஒரு க்யூட்டான ஒரு கார், ஒரு குட்டி கார் மீண்டும் வந்தால் எப்படி இருக்கும்? உண்மையிலே ப்ரைஸ் வந்து ஒரு 5-6 லட்சம் 6 லட்சத்துக்குள்ள ஒரு எலக்ட்ரிக் வெஹிக்கிள் கார், குட்டி கார் கிடைச்சாக்க எல்லாருமே வாங்கணும்னு முன் வருவாங்க. ஸோ அந்த வரிசையில் பார்த்தோன்னா இந்த Bajaj Qute. Hi e-wheeler subscriber அனைவருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நான் சூப்பராக இருக்கேங்க. உண்மையிலே ப்ரைஸ் வந்து ஒரு 5-6 லட்சம் 6 லட்சத்துக்குள்ள ஒரு எலக்ட்ரிக் வெஹிக்கிள் கார், குட்டி கார் கிடைச்சாக்க எல்லாருமே வாங்கணும்னு முன் வருவாங்க. ஸோ அந்த வரிசையில் பார்த்தோன்னா இந்த Bajaj Qute petrol version இருக்குது, உங்களுக்கு தெரியும். ஆல்மோஸ்ட் அது பார்த்தோன்னா வந்து பெட்ரோல் இருக்குது, சிஎன்ஜி இருக்குது. ஸோ அது ஆல்மோஸ்ட் பார்த்தோன்னா உங்களுக்கு பெட்ரோல் வேரியண்ட் வந்து ஒரு 30 கிலோமீட்டர் வந்து ரேஞ்சு கொடுக்குது. என்ன அதே மாதிரி சிஎன்ஜி போட்டால் கிட்டத்தட்ட ஒரு 45 அந்த மாதிரிலாம் 40 45. ஏன்னா அதில் இருக்குது ஒரே ஒரு சிங்கிள் சிலிண்டர் வச்சு வந்து இப்போது 2025 எடிஷனில் வரப்போகிறதா கேள்விப்பட்டேன் நான். ஸோ அதே உங்களுக்கு ஹூடு அதே விஷயங்களை வச்சு உங்களுக்கு கிட்டத்தட்ட ஒரு 16.5 கிலோவாட் ஹவர் பேட்டரி உள்ளே வச்சு, ஸோ ஆல்மோஸ்ட் ஒரு electric auto மாதிரி அந்த அளவுக்கு டார்க் வெளிப்படுத்தக்கூடிய ஒரு பவர்ஃபுல்லான மோட்டார். ஒரு டாப் ஸ்பீடு வந்து ஒரு 65லேருந்து 70 கிலோமீட்டர் ஸ்பீடு போகக்கூடிய டாப் ஸ்பீடு. அதே மாதிரி ரேஞ்சு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், கிட்டத்தட்ட வந்து ஒரு 90+ போகிற மாதிரி. எப்படி ஒரு electric scooter எப்படி ஒரு 100க்குள்ளே போகுதோ, electric auto எப்படி 100 பிளான் பண்ணுறாங்களோ அதே மாதிரி ஒரு சிட்டி ரைடுக்காக. ஸோ இன்றைக்கி மிடில் கிளாஸ் செக்மெண்ட் வந்து அட்ராக்ட் பண்ணக்கூடிய அளவுக்கு ஆட்ஸ்லாம் வருது. நெக்ஸான் ஈவியில் ஆரம்பித்து இன்னும் நிறைய ஆட்லாம் வருது. 14.5 lakhs, 13 lakhs, 9 lakhs. உங்களுக்கு எம்ஜியோடைய கமெண்ட்லாம் பார்த்தீங்கன்னா வந்து ஆல்மோஸ்ட் ஒரு 6.5 lakhs நீங்கள் அப்படின்னு சொல்லிட்டு ஆஃபர் ப்ரைஸ் வந்து உள்ளே போய் பார்த்தா தான் கிட்டத்தட்ட 8 lakhs கிட்ட எல்லாமே சேர்த்து ஆன் ரோட் ப்ரைஸ் வந்துடுது. நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. ஸோ இதெல்லாம் தாண்டி உங்களுக்கு வந்து இந்த மாதிரி ஒரு 5 லட்ச ரூபாக்குள்ள ப்ரைஸ் ரேஞ்சில் உள்ள எலக்ட்ரிக் கார் வரப்போகுது அப்படின்னா எல்லாருக்கும் வாங்கணும்னு தான் தோணும். அது மட்டும் இல்லை, இன்றைக்கி சிட்டி லைஃப்பில் அப்பார்ட்மெண்ட்டில் ஒரு 2 டூ வீலரு விடக்கூடிய இடத்துல இந்த காரை கொண்டு போய் விட்டுடலாம் இல்லையா? அதான் இம்பார்ட்டன்ட். ஒரு கல்யாணத்துக்கு போகிறோம், கல்யாண மண்டபத்தில் போனால் எங்கே இடம் கிடைக்குது கார் விட்டுறதுக்கு, எங்கே இடம் கிடைக்குது? தேட்டர் போனால் எங்கே இடம் கிடைக்குது? மார்க்கெட்டில் எங்கே விட்டுறதுக்கு இடம் கிடைக்குது? டி நகர் மாதிரி, அண்ணா நகர் மாதிரி இடத்துலலாம் எங்கே போனால் பெரிய பிரச்சனையாக இருக்குல்ல. ஸோ இது ஈஸியாக பார்க் பண்ணிட்டு வந்துடலாம். எல்லா வசதிகளோட உங்களுக்கு வந்து ஒரு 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 5 lakhsக்குள்ளே பிளான் பண்ணுறாங்க. இது எனக்கு தெரிஞ்சு நான் என்ன சொல்கிறேன், ஒரு 3.5 லட்ச ரூபா கொடுத்தா ஆல்மோஸ்ட் எல்லாருமே ஹாப்பி ஆகுங்க. ஏன்னா ஒரு எலக்ட்ரிக் ஆட்டோவுடைய விலை அவ்வளோதானே, நீங்கள் புதுசாக தானே பண்ணுறீங்க, முடியும், உங்களால் முடியும். அதுலேயுமே உங்களுக்கு கிட்டத்தட்ட ஒரு 70-80,000 லாபத்தோடு கொடுக்க முடியும்னு சொல்ல வரேன் நான். இதுதான் இங்கே இம்பார்ட்டன்ட். உங்களை யாரும் நஷ்டத்தை கொடுக்க சொல்ல. 70-80,000 ரூபா உங்கள் டீலருக்கு ஒரு 30,000 ரூபா, உங்கள் மேனுஃபேக்சரிங் காஸ்ட்டு ஒரு 50-60 ரூபா வச்சா கூட இருக்க வைக்க முடியும், பண்ண முடியும். ஏன்னா நீங்கள் ஒரு 15 கிலோவாட் ஹவர் தான் நான் கேட்குறேன், வேறு ஒன்றும் கேட்கல. இப்போது எலக்ட்ரிக் ஆட்டோவில் வரதெல்லாம் பார்த்தோன்னா ஆல்மோஸ்ட் ஒரு 10 kilowatt hour battery, 15 kilowatt hour battery, LFP4 battery, அதெல்லாமே உங்களுக்கு 120 அதெல்லாம் மைலேஜ் கொடுக்குது. அந்த ஆட்டோலாம் உண்மையிலே சொல்லுங்கள், மனசாட்சியோடு சொல்லுங்கள், இப்போ 3 பேர்னா 3 பேராக 4 பேராக போகிறோம் கிடையாது, டிரைவர் சேர்த்து 4 பேராக போகிறீங்க, 8 பேர் 10 பேர் எடுத்துகிட்டு போகிறீங்க. அதுக்கு இந்த கார் பரவாயில்லையே, கரெக்டு தான் நான் சொல்கிறது. ஸோ that office போகிறவங்க, மார்க்கெட்டிங்கில் அதிகமாக சுற்றுறவங்க, ஃபேமிலி ஓரியன்டாக குட்டி காரு, இந்த மாதிரி கார் செக்மெண்ட்லாம் எல்லோரும் வாங்க ஆரம்பிச்சிட்டாக்க அந்த கில்ட்டி ஃபீல் பண்ணுறது போயிடும். கிட்டி கார் தானே அப்படின்ற மனநிலை போய் ஒரு கார்னு ஒன்று கிடச்சா போருமே, வெயிலுக்கு மழைக்கு நம்மளுடைய தேவைகள் முதல்ல அந்த இடத்துல வந்து நிறைவேறினா போதும். அந்த இடத்துல நீங்கள் உங்களுடைய சொஃபஸ்டிகேட்டடான லைஃப்பை தாண்டி இவன் வந்து இப்படிப்பட்ட காரில் வரான், என்ன கோட் போட்டிருக்கான், என்ன ஷர்ட் போட்டிருக்கான், என்ன மாதிரி வாட்ச் கட்டிருக்கான்றதெல்லாம் இப்போ இன்றைக்கி யாரும் நோட்டிஃபை பண்ணுறது கிடையாது. உங்களோட ப்ரெசன்ஸ் இருந்தால் போகிறோன்னு தான் எல்லோரும் நினைக்கிறாங்க. கரெக்டு தான் நான் சொல்கிறது, கரெக்டு தானே? வந்தால் போகிறோன்னு நினைக்கிறாங்களே, அது எப்படி வந்தாலும் பார்க்குறாங்க. அதெல்லாம் ஒரு காலம் அதை பார்த்ததெல்லாம், நீ என்ன ஸ்கூட்டர் வச்சுருக்க, என்ன கார் போட்டிருக்க, என்ன ஷூ யூஸ் பண்ணுற, என்ன வாட்ச் கட்டினன்றதெல்லாம் இது போய் இப்போது. ஸோ அதனால் இதை புரிஞ்சுக்கிட்டு EV manufacturers இறங்கணும். ஏன்னா பஜாஜ்லாம் அவங்க வந்து ரொம்ப காலமாக இதெல்லாம் ஆராய்ச்சி பண்ணிகிட்ருக்காங்க. இன்னுமே பார்த்தா சூசிக்கெல்லாம் மாருதிலாம் அப்படியே பின்தங்கியே இருக்காங்க. ஒரு காலத்தை டிவிஎஸ்ஸை சொல்லி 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 புஷ் பண்ணி புஷ் பண்ணி இப்போ தான் வந்து ஒரே ஒரு வேரியண்ட்டு டிவிஎஸ் ஐக்யூப்னு விட்டுருக்காங்க. மார்க்கெட்டில் சக்க போடு போட்டுட்ருக்கு, உங்களுக்கு தெரியும் இல்லையா? ப்ரைஸ் ரேஞ்ச் பாருங்கள், ஆல்மோஸ்ட் ஒரு 90லேருந்து 1,20,000 ருபீஸ்க்குள்ளே ப்ரைஸ் ரேஞ்சில் கொடுக்குறாங்கன்னா நல்ல கம்பெனி ப்ராடக்ட் கிடைக்குது அப்படின்போது மக்கள் நம்பி தான் வாங்குவாங்க. ஸோ அது மாதிரி உங்களுக்கு கார் செக்மெண்ட்டில் இந்த மாதிரி பெரிய நிறுவனங்கள் எந்த விதமான போட்டியுமே இல்லாமல் வரப்போ ஈஸியாக உங்களால் ஜெயிக்க முடியும். அதான். ஸோ கொஞ்ச நாள் இன்னும் கொஞ்ச நாள் வெயிட் பண்ணிங்கன்னா மிடில் கிளாஸ் ஃபேமிலி எல்லாரோடைய வீட்லேயும் இந்த பஜாஜ் கியூட்டியோடைய எலக்ட்ரிக் கார் வெர்ஷன்ஸ் இருக்க அதிகப்படியான வாய்ப்புகள் இருக்குது. அதிலே லோன் கொண்டு எல்லா விஷயங்களும் உங்களுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஒரு சாதாரணமாக டூ வீலர் கட்டக்கூடிய ஒரு 3500 ரூபா, 2800 ரூபா, 3500 ரூபா பிளான்லேயே உங்களுக்கு இஎம்ஐ வந்தாலும் அப்படி தான் கொடுக்க முடியும். அதான் கரெக்டு, நான் சொல்கிறது தான் கரெக்டு. இது ஒரு சின்ன நியூஸ் தான், சந்தோஷமான நியூஸு. இந்த ஒரு தருணத்துக்காக தான் எலக்ட்ரிக் வெஹிக்கிள் செக்மெண்ட்டில் இருக்கவங்க ஆசைப்பட்டாங்க. என்னுடைய கனவும் கூட அதான். ஏன்னா எல்லார் கையிலையும் எலக்ட்ரிக் வெஹிக்கிள் கிடைக்கணும், பெட்ரோல் டீசலுக்கு மாற்றாக எலக்ட்ரிக் வந்தாச்சுன்றதை அடையாளப்படுத்தி கிட்டத்தட்ட ஒரு 10 ஆண்டுகளாக இதை கடந்து போராடிட்டுருக்கோம். அதே மாதிரி சார்ஜிங் ஸ்டேஷன்ஸ் எங்கே எல்லா இடத்துலையும் ஆல்மோஸ்ட் வந்துருச்சு. ஈஸியாக இந்த 15 கிலோவாட்டர் பேட்டரிலாம் நீங்கள் எடுத்துன்னு போனீங்கன்னா ஜஸ்ட் ஒரு ஒரு 1 ஹவர் இருந்தாவே ஃபுல்லாகவே சார்ஜ் ஆகிடும் இல்லையா? ஃபுல்லாகவே சார்ஜ் ஆகிடும். ஸோ அது மட்டும் இல்லை, உங்களுக்கு வந்து எங்கே போனாலும் ஈஸியாக உங்களுக்கு ஓரளவுக்கு 15 ஆம்ஸ் ப்ளக் இருந்தாவே எங்கே போனாலும் ஈஸியாக சார்ஜ் பண்ணிக்கவும் முடியும். அது ஒரு பெட்ரோல் கார் வேரியண்ட்டில் இவ்வளோ இந்த பஜாஜ் மாதிரி க்யூட்டியான ஒரு ஹூடூவில் இந்த அழகான ஒரு கார் வேற எங்கேயும் இல்லவே இல்லை. ஸோ இவங்க தான் மோனோபுள்ளி. அடுத்த ரெவல்யூஷன் எலக்ட்ரிக் வெஹிக்கிள் புரிஞ்சுக்கிட்டு இவங்க அதை லான்ச் பண்ணாங்கனாக்கா மட மடன்னு ஒரு பீக்கை பார்த்துடலாம், இவங்களும் பார்த்துடலாம், மக்களுக்கும் ஒரு நிம்மதி பெருமை சூடுவாங்க இந்த பெட்ரோல்லேருந்து. கரெக்டு தானே? ஒரு எலக்ட்ரிக் டூ வீலரை கொண்டு போய் நீங்கள் 2.5 லட்சம் 3 லட்சம்லாம் விற்கிறீங்க. எலக்ட்ரிக் டூ வீலரை பொறுத்த வரைக்கும் 1 லட்சமே அதிகம்னு சொல்லிகிட்டு இருக்கேன் நான். ஸோ வந்து அவசரப்பட்டு டூ வீலர்லாம் இவ்வளோ ரேட்லாம் கொடுத்து ரேஞ்சு கொடுக்குதேன்னு வாங்காதீங்க. 250 கொடுக்குது சார், 300 கொடுக்குது சார், வாங்கவே வாங்காதீங்க. எல்லாமே நாளைக்கு படுத்துக்கிச்சு பேட்டரி ப்ராப்ளம்னா அவ்வளோ மன உளைச்சல் ஆகும். கம்பெனி எந்த சைட்லேருந்து உங்களுக்கு சப்போர்ட் பண்ணவே மாட்டாங்க. ஸோ அதனால் வந்து அது மட்டும் இல்லை, ஆபத்தானதும் கூட. அவ்வளோ அவ்வளோ பவர்ஃபுல்லான பேட்டரிலாம் வச்சு டூ வீலரில் ட்ராவல் பண்ணுறதுன்றது ஆபத்தானதும் கூட. எனக்கு ஏதாவது ஆச்சுனாக்கா பெரிய அளவில் அசம்பாவிதம் நடக்கும். வெடிச்சுதுனாவோ புகை வந்தாவோ உங்கள் பொருள் இழப்பு, உயிரிழப்பு, மற்றவங்களுக்கு உங்கள் இந்த வண்டினால் இந்த பேட்டரியால் பிரச்சனைகள், இதெல்லாம் யோசிச்சு பார்க்கணும். ஓரளவுக்கு 3.5 கிலோவாட் வரைக்கும் தாங்கிக்கலாம் எதுவாக இருந்தாலும். அதுக்கு மேலே போகிறப்போ அதனுடைய வெடிப்புகளும் சரி ஆபத்துகளும் சரி அடுத்தவங்களுக்கு பெரிய குடைச்சலும் தலைவலியும் மன உளைச்சலும் பொருள் இழப்புகளும் உயிர் சேதங்களும் ஏற்படுத்துன்றது எல்லாரும் அறிந்த ஒரு விஷயந்தான். நான் ஒரு சகலகலா டிவியில் ஒரு எலக்ட்ரிக் வெஹிக்கிளோட பேட்ரி அப்புறம் சோலாரோட பேட்ரி ஃபயர் டெஸ்ட் ஒன்று போட்டிருப்பேன். அந்த பின் பண்ணுறேன், லாஸ்ட்டாக பின் பண்ணுறேன் பாருங்கள். கொஞ்சம் ஆபத்தான விஷயம் தான். பட் இருந்தாலும் அதெல்லாம் நம்ம பண்ணி காட்டுறோம்னா மக்கள்கிட்ட விழிப்புணர்வு கொண்டு போய் சேர்க்கணுன்றதுக்காக ஒரு சேஃப்டி ஆஸ்பெக்ட்லாம் வச்சுட்டு தான் நான் பண்ணிருப்பேன் நான். அது மட்டும் இல்லாமல் பஜாஜோடைய ஆல்மோஸ்ட் எல்லா டூ வீலர் டீலர்ஸும் பார்த்தா வந்து இந்த எலக்ட்ரிக் வெர்ஷனை வாங்கி விற்கிறதுக்கு அதிகப்படியான வாய்ப்புகள் இருக்குது. அவங்க இடத்துலேயே சார்ஜிங் ஸ்டேஷனும் இருக்கும், ஸ்வாப்பிங் ஸ்டேஷனும் கொண்டு வரணுன்றது என்னுடைய கருத்து. இந்த பேட்ரிஸ்லாம் எப்படி மெயின்டைன் பண்ணலாம் அப்படின்னு ஒரு அனலைஸ் பண்ணி நான் ஒரு சின்னதாக ஒரு டேட்டா மாதிரி வச்சுருக்கேன். அதை ஒரு அடுத்த வீடியோவில் சொல்கிறேன் நான். இதை எவ்வளோ சேஃப்டியாக வந்து நம்ம ஹேண்டில் பண்ணலாம், மானிட்டர் பண்ணிக்கலாம் அப்படின்ற விஷயத்த சொல்கிறேன் நான். இப்போ தான் இந்த e-wheeler channel யாராவது புதுசாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி நண்பர்களுக்கு ஷேர் பண்ணி கொடுங்க. பார்க்கலாம் பாஸ். சி பாபா arunai Sundar.